அம்மாவின் கையளவு சோறு சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கோடை காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு rasam தான் செய்ய போகிறோம். இந்த அளவுக்கு உள்ள தேங்காய் எடுத்து பால் எடுத்து தேங்காய் பால் rasam செய்ய போகிறோம். ரொம்பவே டேஸ்டான தேங்காய் பால் ரசத்துக்கு மசாலா ரெடி பண்ணிடலாம். ஒரு 4 வரமிளகா வெறும் வாணலியில் சேர்த்துக்கோங்க. நான் எடுத்திருக்க ஸ்பூன் அளவு பார்த்துக்கோங்க. இந்த ஸ்பூனுக்கு 3 ஸ்பூன் அளவுக்கு வர கொத்தமல்லி எடுத்துக்கலாம். நாட்டு கொத்தமல்லியே முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்துங்க, அது ஒரு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வெறும் வாணலியில் தான் நம்ம இந்த மசாலாவை வறுக்கணும். கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு சேர்த்துட்டு நல்லா வாசம் வர்ற அளவுக்கு வறுத்து விட்டுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துக்கோங்க. நம்ம பொடி பண்ணும்போதும் என்ன செய்யணும்னா, மிக்சி ஜாரில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நம்ம நல்லா நைஸாக பொடிச்சு எடுத்துக்கணுங்க. இந்த மசாலாக்களை வறுக்கும் போதே ஒரு 4 பல் பூண்டு தோலோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கம கமன்னு வாசம் வர அளவுக்கு வறுபட்டாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டோம். அப்படியே கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கிளறு வேர்வானில் கிளறி விட்டுக்கோங்க. அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம பெருங்காயத்தூளை சேர்த்து கிளறணும். அப்போ தான் பெருங்காயம் வந்து தீஞ்சு போகாமல் இருக்கும், நல்ல ஒரு வாசமாகவும் இருக்கும். இப்போ மசாலாவை மிக்சி ஜாரில் பொடி பண்ணிக்கலாம். நம்ம அதை ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம தேங்காவை கீறி பால் எடுத்துக்கலாம். பொடி பொடியாக இந்த மாதிரி நறுக்கிட்டு, இல்லைன்னா நீங்கள் துருவுறதாக இருந்தால் துருவிக்கோங்க. இந்த தேங்காய் பால் rasam குறிப்பாக அல்சர் இருக்கிறவங்க சாப்பிடலாம். இந்த வெயில் காலத்தில் குழம்பு வச்சு சாப்பிட பிடிக்கலை அப்படின்னா இந்த தேங்காய் பால் rasam வந்து நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். எப்போவுமே நம்ம வந்து rasam வந்து மற்ற நம்ம புளி தக்காளி போட்டு rasam வைப்போம். ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தேங்காய் பால் சேர்த்து rasam செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்துக்கலாம். இப்போ தேங்காவை நான் கீறிட்டேன். இப்போ பொடி பொடியாக நறுக்கிட்டு நம்ம தேங்காய் பால் எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து நம்ம மொதல் பால் ரெண்டாம் பால் தனித்தனியாக எடுக்க வேண்டியதில் ரெண்டு பாலுமே ஒரே பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். 2 தடவை நம்ம பால் எடுத்தோம்னா போதும். நல்ல ஒரு மீடியமான அளவுக்கு நமக்கு தேங்காய் பால் கிடச்சிடும். ஜல்லடை வச்சுட்டு இந்த மாதிரி தேங்காய் பாலை பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. அம்மாவின் கையளவு சோறு சேனல் நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தானே போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இப்போ 2 தடவையுமே நல்லா தண்ணி விட்டு தேங்காய் அரைச்சி பால் பிழிஞ்சாச்சு. இந்த மாதிரி நம்ம பால் பிழிஞ்சு எடுத்துக்கலாம்.
இந்த தேங்காய் பால் rasam உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே லைக் பண்ணிவிட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. தொடர்ந்து அம்மாவின் கையளவு சோறு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அல்சர் இருக்கிறவங்க வாரத்தில் 2 நாள் இல்லை 3 நாளைக்கு கூட இந்த தேங்காய் பால் rasam செய்து சாப்பிட்றது ரொம்ப நல்லது. வயிறு குளிர்ச்சியாகவும் இருக்கும். இப்போ தேங்காய் பாலில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து அப்படியே ஓரமாக வச்சிடலாம். இந்த மீடியம் சைஸ் தக்காளியும் நம்ம நறுக்கி ஒரு தட்டில் எடுத்துக்கோங்க. அரை மூடி எலுமிச்சப்பழம் எடுத்துக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து வச்ச பொடியை நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாங்க. நல்லா நைஸாக பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு உங்களால் நைஸாக பொடி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ தக்காளியை நான் பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க தக்காளியை. கருவேப்பிலையும் எடுத்துக்கோங்க. வாங்க இப்போ rasam தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். கடாய் அடுப்பில் வச்சுட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் கடுகு சேர்த்து கடுகு நல்லா பொரியட்டும். கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளியும் நிறம் மாறக்கூடாது, அதனால் லைட்டாக ஒரு பரட்டு பரட்டி விட்டுருங்க. லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்து தக்காளியாக 2 பரட்டு பரட்டி விட்டுக்கோங்க. இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சமாக தக்காளி வேகிற அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். அதுக்கு முன்னே நம்ம பொடி பண்ணி வச்ச பொடியை சேர்த்துட்டு அந்த மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி கொதிக்க விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்பையும் கொதிக்க விடக்கூடாது. அதனால் முதல்ல தக்காளி வேகிற அளவுக்கு கொஞ்சமாக மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்து அந்த பொடியும் கட்டி இல்லாமல் நல்லா கரண்டி வச்சு அப்படி கரைச்சி விட்டுக்கோங்க. அப்போ தான் கெட்டிப்படாது. இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படி கொதிக்க விட்டிங்கன்னா நல்லா கொதித்து வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி கொதித்து வந்துடுச்சு. இப்போ கரண்டி வச்சு நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ மஞ்சத்தூள் சேர்த்து நம்ம எடுத்து வச்ச தேங்காய் பாலை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சுட்டோம் அப்படின்னா தேங்காய் பால் திரிஞ்சு போயிடும். திரிஞ்சு போயிடுச்சுன்னா தேங்காய் பால் rasam வந்து டேஸ்ட் இருக்காது, ஒரு மாதிரி திரி திரியாக டேஸ்ட் இல்லாமல் போயிடும். தேங்காய் பாலை சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்ச அந்த பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி அலசி சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் இந்த மாதிரி கிளறி விட்டால் தான் நமக்கு தேங்காய் பால் வந்து திரிஞ்சு போகாமல் இருக்கும்.
இந்த மாதிரி நல்லா கலந்து விடும்போது ஒரு 5லேருந்து 7 நிமிஷத்தில் உங்களுக்கு தேங்காய் பால் நல்லா கொதித்து வரும். இந்த டைமில் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு எலுமிச்சை பழ சாறு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுட்டு உப்பு போதுமான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலை அப்படின்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நீங்கள் இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி தழை சேர்க்குறதுனா சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கொத்தமல்லி தழை சேர்க்கலைங்க. வெயில் காலத்தில் இல்லை மழை காலத்துலேயுமே நம்ம அல்சர் இருக்கிறவங்க எப்போ வேணாலும் இந்த தேங்காய் பால் rasam வச்சு சாப்பிட்லாம். இந்த தேங்காய் பால் ரசத்தோட முருங்கைக்காய் அவியல் வச்சு சாப்பாடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த வீடியோவும் நான் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். அதே பாத்திரத்தில் வச்சிங்கன்னா சில சமயங்களில் தேங்காய் பால் வந்து திரிஞ்சு போயிடும். அதனால் வேற ஒரு பாத்திரத்துக்கு ரசத்தை மாற்றிட்டு சர்வ் பண்ணுங்கள். சுவையான தேங்காய்பால் rasam ரெடி ஆயிடுச்சு. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.